சில பேர் திட்டுவாங்க, சில பேர் எரிச்சலா பேசுவாங்க, இன்னும் சில பேர் அசிங்கமாவும் பேசுவாங்க. யாரு என்ன பேசுனா என்ன, மனசுக்குள்ள உங்க அக்கா தங்கச்சி கிட்ட போய் இப்படி எல்லாம் பேசுங்கடான்னு திட்டிட்டு போனை கட் பண்ணிட வேண்டியதுதான். அதையும் மீறி நம்ம பதில் பேசணும்னு வையி, அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு எங்ககிட்ட எப்படி இப்படி பேசலான்னு பஞ்சாயத்து பண்ணுவானுங்க. இவங்களும் நம்ம பேசுறத அப்பப்போ ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம எதிர்த்து பேசுறோம்னு தெரிஞ்சா தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால இதெல்லாம் டேக் it easy பாலிசின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிடணும். அப்பதான் கஷ்டம் தெரியாது. சரியா? சாப்பிடு.
ரெண்டு நாளா அப்பப்போ வாமிட் வருது. எது சாப்பிட்டாலும் கொமட்டிக்கிட்டே இருக்கு. சரி, சாப்பிடாம இருந்து வெறும் தண்ணி குடிச்சாலும் வாந்தி வருதே, என்னவா இருக்கும்? எப்போ டேட் வந்துச்சு? கேலண்டர் பார்ப்போம். நாலாம் தேதி. இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பது நாள் ஆகுது. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் டேட் வரலன்னா அப்ப டேட்டு தள்ளி போயிருக்கு. ஐயோ, எப்படி இது? ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ,
ஏய் பாத்து அக்கா. சரி, நாளைக்கு சீக்கிரம் வந்துருங்க என்ன.
என்னடி படிக்கிற புத்தகம் வைக்கிற பேக் இப்படி தூக்கி போட்டிருக்க?
ஆமா, நான் அப்படிதான் தூக்கி எறிவேன்.
ஏய், வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு, வயசுக்கு மீறி பேசிட்டு இருக்காத.
நான் அப்படிதான் பேசுவேன். இனிமே நான் ஸ்கூல் போக மாட்டேன், படிக்க மாட்டேன், ஹோம்வொர்க் பண்ண மாட்டேன், யார்கிட்டயும் குட் கேர்ள்னு பேரும் எடுக்க மாட்டேன்.
அப்படியே நீங்க ஸ்கூலுக்கு அனுப்புனாலும் நான் சேட்டை பண்ணி ஸ்கூல்ல கெட்ட பேர் தான் வாங்கிட்டு வருவேன்.
ஏய், என்னடி எதுக்கு இவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்க?
மா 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 மா, குழந்தைமா அவ, அவகிட்ட போய் கோவப்பட்டுட்டு இருக்க.
ஏய், குழந்தை மாதிரி அடி பேசுறா இவ. அவ பேசுனத நீயும் கேட்டல? ஏய், எதுக்கு இப்ப ஸ்கூலுக்கு போக மாட்டேன், ஹோம்வொர்க் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிக்கிற?
தனமா வந்து கூட்டிட்டு போனாதான் நான் ஸ்கூலுக்கே போவேன். இல்ல உங்க வரலனா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன். டெய்லி தனமா என்னைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும். இல்லைன்னா ஹோம்வொர்க் பண்ண மாட்டேன், படிக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்.
ம்,
மா
என்ன அடிச்சிட்டீங்களா?
அப்படி தாண்டி அடிப்பேன். சொன்ன பேச்ச கேட்டு ஒழுங்கா இல்ல தோலை உரிச்சிருவேன் சொல்லிட்டேன். அப்படி என்னடி உனக்கு அவ்வளவு திமிரு? ஆ, முளைச்சு மூணு இலை விடல, அதுக்குள்ள நீ சொன்னதெல்லாம் இங்க நடக்கணுமா? அடி பிச்சிருவேன் உன்னை. போடி உள்ள.
மா போமா, நீ வாடி செல்லம்.
ஏ போடி.
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, அழாத வா. சரி சரி, அழாத அழாத.
நானும் எவ்வளவுதான் பொறுமையா இருக்கிறது? போனா போகுதேன் விட்டா ரொம்பதான் செல்லம்.
அப்பா.
என்ன தனோ?
அத்த,
ஆ, என்னம்மா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட மாதிரி இருக்கே.
சவாரி ஒன்றும் இல்லை, சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, அதான் வந்துட்டு அத்த.
ஆ சரி சரி. ஆ மரகதம், சேலை வாங்கணும்ல, அதை போய் எடுத்துட்டு வா போ.
அக்கா சரிக்கா. என்னது அத்த?
இல்லம்மா, இன்னைக்கு தெருவுல சேலை, ஜாக்கெட் பிட்டு, அப்புறம் அந்த பசங்க போடுற ஷர்ட் பிட்டு, ரெடிமேட் சட்டை, குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் தள்ளுபடியில குடுக்கறோன்னு வித்துக்கிட்டு வந்தாங்க.
ம்
அவங்க கிட்ட நான் உனக்கு ஒரு ரெண்டு சேலை வாங்கினேன், அது உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாக்கதான் மரகதத்தை எடுத்துட்டு வர சொன்னேன்.
அத்த, உங்களுக்கு எதுவும் வாங்கலையா?
ஆ, எனக்கு எதுக்குமா புது சேலை? எனக்கு சேலையை பார்த்ததும் உன் நினப்பு தாம்மா வந்துச்சு. நீ தானே நாலு இடத்துக்கு போற, அதான் உனக்கு ரெண்டு மூணு சேலை எடுக்கலாமேன்னு எடுத்தேன்டா. நீ சேலை எப்படி இருக்குன்னு பாரு தனோ.
ம்
மரகதம் காட்டு. இந்தாக்கா. ஆ பாரு, பிடிச்சிருக்கான்னு பாரு.
ம்
ஆ
எதுக்குதான் இதெல்லாம்? ம்
இந்தா, பிடிச்சிருக்கான்னு பாரு.
ம் பிடிச்சிருக்குத, ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய், என்னம்மா நீ சேலை வாங்கி பிரிச்சு கூட பாக்கல, அதுக்குள்ள நல்லா இருக்குன்னு சொல்ற?
அத்த, நீங்க எனக்காக பாசமா வாங்கி கொடுத்த சேலை, நான் இதுல ஏதாச்சும் குத்தம் குறைன்னு சொல்லுவேனா? ம் எனக்கு இந்த ரெண்டு புடவையுமே ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ, அப்படியே இந்த குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிலா பாப்பா நினப்பு வந்துருச்சு. அதான் அவளுக்கு ஃப்ராக் மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்தேம்மா. அது எப்படி இருக்குன்னு பாரு. மரகதம், அதை கொடு. ஆ, இந்தா, ம் பாரு. ம், நல்லா இருக்கா? ஆ
ம்.
இங்க பாருமா, நான் சில விஷயங்களை யோசிச்சு பார்த்தேன், எனக்கு செட் ஆகல. அதனால வேற ஆட்டோ வச்சுட்டோம். இதுக்கப்புறம் வேற ஏதாவது சவாரி இருந்தா வா சொல்றோம். அப்ப நீ வாமா, இல்லைன்னா வேண்டாம்.
ஏய் தனோ, என்னம்மா நல்லா இருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்கு அத்தை.
நிலா பாப்பாக்கு இந்த சைஸ் கரெக்டா இருக்கும்ல?
ஆ கரெக்டா இருக்கும் அத்தை.
ஆ, பாத்தியா மரகதம், நான் சொன்னேன்ல நிலாவுக்கு இது கரெக்டா இருக்கும்னு. தனோ, மரகதம், நிலாவுக்கு இது சின்ன சைஸா இருக்கும், இதை விட அடுத்த சைஸ் எடுக்கலாம், வளர்ற பொண்ணு தானே அப்படி இப்படின்னு சொன்னான். நான் தான் அடுத்த சைஸ் எடுத்தா ரொம்ப தொள தொளன்னு இருக்கும், இந்த சைஸ் தான் கரெக்டா இருக்கும்னு சொன்னேன். பாத்தியா மரகதம், நான் சொன்ன மாதிரி தனமும் இதுதான் கரெக்டா இருக்கும்னு சொல்றா.
ஆமா, உன் மருமவ அப்படியே உனக்கு மாத்தி பேசுவாளாக்கு.
ஏன் மருமக எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா இல்ல தனோ?
ம் ஆமா அத்தை.
சரி தனோ, இதை எடுத்துட்டு போய் உள்ள வை. நாளைக்கு சவாரிக்கு போகும்போது நிலா பாப்பாக்கு கொண்டு போய் இத பாட்டி உனக்காக வாங்குனாங்கன்னு சொல்லி அவகிட்ட கொடுத்துரு, என்ன?
ம் சரிங்க அத்தை.
மரகதம் வா, நாம சமையல பாதியில விட்டுட்டு வந்திருக்கோம், அதை போய் முடிச்சிடலாம் வா.
சரி.
ம்.